அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் மாணவர்களே.
வணக்கம் அக்கா.
இன்னைக்கு முதல் வகுப்பே ஒரு கதை சொல்லி தொடங்குவோமா?
கதையா? என்ன கதை? என்ன கதை? சீக்கிரம் சொல்லுங்க அக்கா.
இது ஒரு ராஜா கதை.
இது ராஜா கதையா?
என்னப்பா இவ்வளவு சலிப்பு, கதை வேண்டாமா?
இல்லக்கா, ராஜா கதைனாலே ஒரு ஊர்ல ஒரு ராஜான்னு அந்த ராஜாவோட அருமை பெருமையை மட்டும் தான் சொல்வீங்க, அதனாலதான்.
இது ராஜா கதை தான், கோபக்கார ராஜா கதை.
கோகார ராஜா கதையா? இது கொஞ்சம் வித்தியாசமா தான் இருக்கு, சொல்லுங்கக்கா கேப்போம்.
கதைக்குள்ள போறதுக்கு முன்னாடி இ- இதை யார் எழுதினாங்கன்னு தெரிஞ்சுக்கோங்க. கீரா தாத்தா எழுதிய கிராமியல் என்ற தொகுப்புல இருந்து எடுத்த கதை இது.
கதை கேட்க ரொம்ப ஆர்வமா இருக்கும், சீக்கிரம் சொல்லுங்க அக்கா.
ஒரு ஊர்ல ஒரு கோபக்கார ராஜா இருந்தாரா. அந்த ராஜாக்கோ ஒரு சித்துணி என்ற பறவைக்கோ இடையில நடக்கிற ஒரு சுவாரஸ்யமான கதை கேட்போமா?
ஆ கேப்போமே.
மிகவும் களைப்பாக உள்ளது. சிறிது நேரம் இந்த வேப்ப மரத்தடியில் ஓய்வெடுக்கலாம். நீதான் என் தலையில வேப்பங்கொட்டைகளை போட்டதா? உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா இந்த நாட்டு ராஜா தலையிலே வேப்பங்கொட்டைகளை போடுவேன். இரு, உன்னை புடிச்சிட்டு போய் சேத்துல போடுறேன் பார். சித்துண்ணி சித்துண்ணி செத்தாயோ?
ஆயா ராஜா சாக போறேன். வயிறு நிறைய வேப்பம்பழம் சாப்பிட்டுட்டு அந்த கொட்டையெல்லாம் அவங்க தலையில போட்டுட்டு இப்ப சேத்துல விளையாடிக்கிட்டு இருக்கேன் ராஜா.
என்னது, சேத்துல விளையாடிக்கிட்டு இருக்கியா? உன்னை சின்ன ஆத்துல போய் போடுறேன் பாரு. சித்துண்ணி சித்துண்ணி செத்தாயோ?
நான் ஏன் ராஜா சாக போறேன்? வயிறு நிறைய வேப்பம்பழம் சாப்பிட்டுட்டு அந்த கொட்டையெல்லாம் அவங்க தலையில போட்டுட்டு சேத்துல விளையாடிட்டு இப்ப சின்னாத்துல கை கால் கழுவிக்கிட்டு இருக்கேன் ராஜா.
என்னது, கை கால் கழுவிக்கிட்டு இருக்கியா? சேத்துல போட்டா விளையாடுற, சின்ன ஆத்துல போட்டா கை கால் கழுவுற. பெரிய உனக்கெல்லாம் இந்த சின்ன ஆறு பத்தாது, உன்னை பெரிய ஆத்துல போடுறேன், அப்படியே மூழ்கிடு. சித்துண்ணி சித்துண்ணி செத்தாயோ?
நான் ஏன் ராஜா சாக போறேன்? வயிறு நிறைய வேப்பம்பழம் சாப்பிட்டுட்டு அந்த கொட்டையெல்லாம் அவங்க தலையில போட்டுட்டு சேத்துல விளையாடிட்டு சின்ன ஆத்துல கை கால் கழுவிட்டு இப்ப பெரிய ஆத்துல நீச்சல் அடிச்சுக்கிட்டு இருக்கேன் ராஜா.
என்னது, நீச்சலா அடிக்கிற? பாறை இப்ப உன்னை பாறையில போட போறேன் பாரு, நீ இப்ப சதற போற பாரு.
என்ன மாணவர்களே, இந்த சித்துண்ணி பறவை கூட சேர்ந்து நம்மளும் பயணம் செய்யலாமா? இந்த சித்துண்ணி பறவைக்கு உதவி செய்யலாம்.
சித்துண்ணி சித்துண்ணி செத்தாயோ?
நானே ராஜா சாக போறேன். வயிறு நிறைய வேப்பம்பழம் சாப்பிட்டுட்டு அந்த கொட்டையெல்லாம் தலையில போட்டுட்டு சேத்துல விளையாடிட்டு சின்ன ஆத்துல கை கால் கழுவிட்டு பெரிய ஆத்துல நீச்சல் அடிச்சிட்டு இப்ப பாறையில துணி துவைச்சுக்கிட்டு இருக்கேன் ராஜா.
என்னது துணி துவைச்சுக்கிட்டு இருக்கியா? உன்னை இந்த முள்ளுல போட போறேன் பாரு. சித்துண்ணி சித்துண்ணி செத்தாயோ?
நானே ராஜா சாக போறேன். வயிறு நிறைய வேப்பம்பழம் சாப்பிட்டுட்டு அந்த கொட்டையெல்லாம் தலையில போட்டு சேத்துல விளையாடிட்டு சின்ன ஆத்துல கை கால் கழுவிட்டு பெரிய ஆத்துல நீச்சல் அடிச்சிட்டு பாறையில துணியை துவைச்சிட்டு இப்ப முள்ளுல துணிய காய போட்டுக்கிட்டு இருக்கேன் ராஜா.
என்னது துணி காய போட்டுட்டு இருக்கியா? பாறையில போட்டா துணி துவைக்கிற, முள்ளுல போட்டா அந்த துணியை காய போடுறேன்னு வேற சொல்றியா? நெருப்புன்னு ஒண்ணு இருக்குல்ல, அதுல போடுறேன், அதுல இருந்து நீ எப்படி வரேன்னு நானும் பாக்குறேன். சித்துண்ணி சித்துண்ணி செத்தாயோ?
நானே ராஜா சாக போறேன். வயிறு நிறைய வேப்பம்பழம் சாப்பிட்டுட்டு அந்த கொட்டையெல்லாம் உங்க தலையில போட்டுட்டு சேத்துல விளையாடிட்டு சின்ன ஆத்துல கை கால் கழுவிட்டு பெரிய ஆத்துல நீச்சல் அடிச்சிட்டு பாறையில துணியை துவைச்சிட்டு முள்ளுல காய போட்டுட்டு இப்ப காத்தே இப்ப நெருப்புல குளிர் காஞ்சிக்கிட்டு இருக்கேன் ராஜா.
என்னது குளிர் காஞ்சிக்கிட்டு இருக்கியா? பாறையில போட்டா துணி துவைக்கிற, முள்ளுல போட்டா அந்த துணியை காய போடுற, நெருப்புல போட்டா நெருப்புல போட்டா குளிர் காஞ்சிட்டு இருக்கேன்னு சொல்றியா? இந்த காத்தே போகாத பெட்டிக்குள்ள அடைச்சு வச்சா மூச்சு முட்டி இறந்துருவல்ல. சித்துண்ணி சித்துண்ணி செத்தாயோ?
நானே ராஜா சாக போறேன். வயிறு நிறைய வேப்பம்பழம் சாப்பிட்டுட்டு அந்த கொட்டையெல்லாம் தலையில போட்டு சேத்துல விளையாடிட்டு சின்ன ஆத்துல கை கால் கழுவிட்டு பெரிய ஆத்துல நீச்சல் அடிச்சிட்டு பாறையில துணி துவைச்சிட்டு முள்ளுல காய போட்டுட்டு நெருப்புல குளிர் காஞ்சிட்டு இப்ப காத்தே போகாத பெட்டிக்குள்ள துணிய மடிச்சு வச்சுக்கிட்டு இருக்கேன் ராஜா.
என்னது துணி மடிச்சு வச்சிட்டு இருக்கியா? சேத்துல போட்டா விளையாடுற, சின்ன ஆத்துல போட்டா கை கால் கழுவுற, பெரிய ஆத்துல போட்டா நீச்சல் அடிக்கிற, பாறையில போட்டா துணி துவைக்கிற, முள்ளுல போட்டா அந்த துணியை காய போடுற, நெருப்புல போட்டாலும் எழுந்து வந்துடுற. இப்ப காத்தே போகாத பெட்டிக்குள்ள அடைச்சு வச்சா மூ- மூச்சு முட்டி இறந்துருவேன்னு பார்த்தா துணியை மடிச்சு வச்சிட்டு இருக்கேன்னு வேற சொல்றியா? உன்னை உன்னை என்ன பண்றதுன்னே தெரியலையே. உன்னை வானத்துல தூக்கி வீசுறேன். சித்துண்ணி சித்துண்ணி செத்தாயோ.
நான்
அந்த கொட்டையில அவங்க தலையில போட்டுட்டு சேத்துல விளையாடிட்டு, சின்ன ஆத்துல கை கால் கழுவிட்டு, பெரிய ஆத்துல நீச்சல் அடிச்சிட்டு, பாறையில துணியை துவைச்சிட்டு, முள்ளுல காய போட்டுட்டு, நெருப்புல குளிர் காஞ்சிட்டு, பெட்டிக்குள்ள துணியை மடிச்சு
ஆத்துல விளையாடிட்டு துணியை துவைச்சிட்டு போட்டுட்டு நெருப்புல குளிர் காஞ்சிட்டு பெட்டிக்குள்ள துணியை மடிச்சு வச்சுட்டு
இப்ப வானத்துல சந்தோஷமா பறந்துகிட்டு இருக்கேன் ராஜா.
என்னால இந்த து- சித்துண்ணி பறவை ஒண்ணுமே பண்ண முடியலையே.
என்ன மாணவர்கள், இந்த கதை பிடிச்சிருந்ததா?
பிடிச்சிருந்தது, பிடிச்சிருந்தது, ரொம்ப பிடிச்சிருந்தது.
ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த கதையில இருந்து என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க?
வாழ்க்கையில மத்தவங்களால நம்மளுக்கு எவ்வளவு தடைகளை துன்பங்களும் வந்தாலும் அதை நமக்கு சாதகமா மாத்தி சித்துண்ணி பறவை போல எதிர்கொள்ளணும்னு தெரிஞ்சுக்கிட்டோம்.
சரியா சொல்லிட்டீங்க. இதெல்லாம் நம்ம உலக பேராசான் திருவள்ளுவரும் சொல்லியிருக்கார். இடுக்கண் வருங்கால் நகுங்க அதனை அடுத்தோர் வஃது அஃதொகுப்பதில். இதுக்கு விளக்கம் என்ன தெரியுமா? நம்ம வாழ்க்கையில எவ்வளவு தடைகளை துன்பங்களை வந்தாலும் இந்த சித்துண்ணி பறவை போல மகிழ்ச்சியா எதிர்கொள்ளணும்.